வணக்கம். கதைத்துளி சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். நம்ம இப்ப பாக்குறது என்னன்னா சுந்தரருடைய வாழ்க்கை வரலாறை தான் பார்த்துட்டு இருக்கோம். இதுல நம்ம இப்போ முன்னாடி காணொளியில அவருடைய வாழ்க்கை வரலாறுல நடந்த திருமணங்களை பத்தி பார்த்தோம், அவருடைய வாழ்க்கை திருவிளையாடலை பத்தி பார்த்துட்டு இருக்கோம், சிவபெருமான் என்னென்ன திருவிளையாடல் செய்தார்னு. இப்ப நம்ம அடுத்ததா பாக்குறது அதனுடைய தொடர்ச்சி தான். திருவாரூர்ல பாத்தீங்கன்னா திருப்பங்குனி உத்தர விழா நடக்கிறது. அதுல சிவத்தொண்டர்களுக்கெல்லாம் திருத்தொண்டு செய்யணும், அதுக்கு பொருள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கணவரா இருக்கிற சுந்தரர்கிட்ட பரவையார் கேக்குறாங்க. உடனே சிவபெருமான வணங்கிட்டு சுந்தரர் என்ன பண்றாரு, அந்த கோயில்ல வந்து இருக்காரு. இரவு நேரம் ஆயிடுறது, அதனால இனிமே ஊருக்கு போக முடியாது அப்படிங்கறதுனால அந்த கோயிலுக்கு பக்கத்திலேயே என்ன பண்றாரு, ஒரு செங்கல்ல எடுத்து தலையணையா வச்சு அங்கேயே உறங்குறாரு. காலையில விடிஞ்சு பாக்குறாரு, அந்த செங்கல் வந்து அப்படியே தங்கமா ஜொலிக்குது. இத பார்த்த உடனே சுந்தரருக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. என்னுடைய துன்பத்தையெல்லாம் நீக்கிய இறைவனே அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை அவரு புகழ்ந்து பாடுறாரு. அதன் பிறகு அந்த தங்கத்தை கொண்டு தன்னுடைய மனைவிட்ட கொடுக்குறாங்க. அதன் பிறகு இருவருமே வந்து சிவத்தொண்டு செய்யறாங்க. சுந்தரர் வந்து பல ஆலயங்களுக்கு சென்று பல திருப்பணிகளை வந்து செய்துகிட்டு இருக்காரு. அதன் பிறகு அவர் மறுபடியும் தன்னுடைய வீட்டுக்கு வந்து போறாரு. அங்க வந்து பரவையார் இருக்காங்க. பரவையார் வந்து சொல்றாங்க, நான் திருமுதுகு குன்ற பெருமான் அப்படிங்கிறவர்கிட்ட பொண்ணை வந்து வாங்கினேன், அது திருமணி முத்தாற்றுல வந்து குளிக்கும் போது தெரியாம தவற விட்டுட்டேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே சுந்தரர் சொல்றாரு, அதனால என்ன, மணிமுத்தாற்றுல வந்து நீ தவற விட்டத இங்க இருக்கிற நம்மளுடைய கமலாய குளத்துல நீ தேடினா கிடைச்சிரும் அப்படின்னு சொல்றாரு. உடனே வந்து மனைவி சொல்றா, என்ன நீங்க சொல்றீங்க, எங்கேயோ தொலைச்சதை எப்படி இங்க தேடினா கிடைக்கும் அப்படின்னு கேக்குறாரு. உடனே சுந்தரர் சொல்றாரு, இறைவன் மனது வைத்தா எதை எங்க தேடினாலும் நமக்கு கிடைக்கும், நீ ஒண்ணும் கவலைப்படாத, என்னோட வா அப்படின்னு சொல்லிட்டு அவளை வந்து குளத்துக்கு அருகில கூட்டிக்கிட்டு போறாரு. சுந்தரரும் குளத்துக்குள்ள இறங்கி தேடுறாரு, எந்த நகையும் கிடைக்கல. உடனே அவருடைய மனைவி பரவையார் சிரிக்கிறாங்க, இது என்னங்க இது, ஆற்றுல தவற விட்டதை போய் குளத்துல தேடினா எப்படிங்க கிடைக்கும் அப்படின்னு கேக்குறாங்க. அந்த நேரத்துல சுந்தரர் வந்து சிவபெருமான வந்து வணங்குறாரு. சிவபெருமானே, நீயே எனக்கு கதி, என்னை இந்த அவமானத்திலிருந்து நீதான் என்னை காப்பாத்தணும் அப்படின்னு வந்து அவர் வேண்டுறாரு. இறைவன்ட்ட வேண்டி அவர் பதிகம் பாடுறாரு. அவர் பதிகம் பாடி முடிச்சோன்னு தொலைவுல பாத்தீங்கன்னா பந்து மாதிரி ஒரு நகையானது அப்படியே மிதந்து வருது. பரவையார் அதை பாக்குறாங்க. பார்த்துட்டு சொல்றாங்க, இது என்னுடைய நகை இல்லை அப்படிங்கிறாங்க. உடனே மறுபடியும் சுந்தரர் மற்றொரு பதிகம் பாடுறாரு. அதன் மூலமா அந்த தொலைஞ்சு போன நகையானது மறுபடியும் மிதந்து பக்கத்துல வருது. பரவையார் அந்த நகையை பார்த்துட்டு சொல்றாங்க, இதுதான் என்னுடைய நகை அப்படின்னு சொல்றாங்க. உடனே சுந்தரர் வந்து நமக்கு பழைய நகையோட புதிய நகையும் கிடைச்சது அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்தோட ரெண்டு பேரும் அங்கிருந்து கிளம்புறாங்க.
சுந்தரர் வந்து பாத யாத்திரை போகணும்னு நினைக்கிறாரு. அதனால தன்னுடைய மன விருப்ப பிரகாரமே அவரு சிவத்தலங்களை சென்று வணங்குவதற்காக பாத யாத்திரைக்காக புறப்படுறாரு. இந்த மாதிரி ஒவ்வொரு தலமா அவர் வந்து நடந்தே போய் சிவபெருமானை தரிசித்து பதிகங்கள்லாம் வந்து பாடிக்கிட்டே இருக்காரு. இந்த மாதிரி போற ஒரு நாள் அவருக்கு என்ன ஆகுதுன்னா ரொம்ப பசி அதிகமாயிடுது. அந்த நாள் பாத்தீங்கன்னா அவருக்கு எங்குமே உணவு கிடைக்கவே இல்லை. இன்னைக்கு நம்ம சாப்பிடலைன்னா நம்ம உயிரே போயிடும் அப்படிங்கிற நிலைமை சுந்தரருக்கு ஏற்படுது. அந்த நேரத்துல அவருக்கு கொஞ்சம் மயக்கமும் ஏற்படுது, நடக்க முடியல. அப்படியே அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படியே மயக்கத்திலேயே நடந்து வந்துகிட்டு இருக்காரு. இத பாக்குற சிவபெருமானால தாங்க முடியுமா? உடனே அவர் என்ன செய்யறாரு, அந்த காட்டுக்கு நடுவுல ஒரு தண்ணீர் பந்தல் ஒண்ணு அமைக்கிறாரு. சுந்தரர் வர்றதை பாக்குறாரு. பார்த்த உடனே, என்னப்பா காட்டுல ரொம்ப தூரம் நடந்து வர போல இருக்கு, உனக்கு தண்ணி வேணுமா அப்படின்னு கேட்டுட்டு தண்ணீர் கொடுக்குறாரு. உடனே சுந்தரர் சொல்றாரு, இந்த பெரிய காட்டுல ஒரு தண்ணீர் வந்து தண்ணீர் பந்தல் வச்சிருக்காங்களா, என்னுடைய சிவபெருமானுடைய அருள் தான் இங்க தண்ணீர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தண்ணீரை வாங்கி குடிக்கிறாரு. உடனே அந்த தண்ணீர் கொடுக்கறவரு கேக்குறாரு, என்னப்பா ரொம்ப பசியா இருக்க போல இருக்கே, உனக்கு வேணா சாப்பாடு நான் தரட்டுமா அப்படின்னு கேக்குறாரு. உடனே வந்து சுந்தரர் வந்து சொல்றாரு, எனக்கு சாப்பாடு கொடுத்துட்டீங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேக்குறாரு. பரவாயில்லப்பா நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு தண்ணிட்ட இருக்கிற சாப்பாடை கொடுக்குறாரு. அந்த உணவை வந்து சாப்பிடும்போது சுந்தரர் கேக்குறாரு, நீங்களும் என் கூட சாப்பிடுங்களேன் அப்படிங்கிறாரு. உடனே வந்து இறைவன் சொல்றாரு, இல்ல இல்ல நீ தான் ரொம்ப பசியா இருக்க, நீ முதல்ல பசியாரு அப்படின்னு சொல்றாரு. உடனே சுந்தரர் வந்து அந்த சாப்பாடை சாப்பிடுறாரு. சாப்பிட்டு முடிச்சுட்டு இறைவன்ட்டையும் கேக்குறாரு, நீங்களும் கொஞ்சம் சாப்பிடுங்களேங்கிறாரு. இல்ல இல்ல, நான் என்னுடைய மனைவி கொடுக்கற கையால கொடுக்கற சாப்பாடை மட்டும்தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்றாரு இறைவன். உடனே சுந்தரரும் சரின்னு சொல்லி சாப்பிட்டு முடிச்சுட்டு அவர் உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டு இல்லையா, அதனால அங்க இருக்கிற இடத்துல அப்படியே படுத்து உறங்குறாரு. உறங்கி தூங்கி எழுந்து பாக்குறாரு. பார்த்தா அந்த இடத்துல தண்ணீர் பந்தலும் இல்ல, அங்க சாப்பாடு கொடுத்த ஆளும் இல்ல, வெறும் காடு மரம் செடி கொடிகள் மட்டும்தான் இருக்கு. இத பார்த்தோன்னு சுந்தரருக்கு ரொம்ப வியப்பா இருக்கு. சிவபெருமானுடைய கருணையை எண்ணி எண்ணி ஆனந்த கண்ணீர் வடிக்கிறாரு சுந்தரர். இப்படியே தன்னுடைய பயணத்தை வந்து அவரு தொடர்ந்துகிட்டே இருக்காரு. சிவத்தலங்களுக்கு போறாரு. பல இடங்கள்ல பாடல்களை வந்து பாடிக்கொண்டே இருக்கின்றார். சுந்தரர் அவருடைய வாழ்க்கையில பரவையார வந்து மணம் செய்துட்டார் இல்லையா. அடுத்தது அவர் வந்து சங்கிலியாரை எப்படி மணம் செய்தாரு அப்படிங்கிற கதையை தான் நாம இப்ப பார்க்க போறோம். சங்கிலியார் அப்படிங்கிறவரு போன ஜென்மத்துல இவங்க பாத்தீங்கன்னா வந்து அணிந்திந்தை அப்படிங்கிற பெயரோட பார்வதி தேவியினுடைய பணிப்பெண்ணா இருக்காங்க இல்லையா. அந்த நேரத்துல சுந்தரர் அவங்கள பார்த்து ஆசைப்படுறாரு. இந்த பூலோகத்துல இப்ப பாத்தீங்கன்னா இவங்க ஞாயிறு அப்படிங்கிற ஊர்ல ஞாயிறு கிழாருடைய மகளாக பிறந்து வளர்ந்து பருவ வயது அடையிறாங்க. இவங்களுக்கு என்னன்னா நல்ல அறிவு, பொறுமை, திறமை எல்லாமே இருக்கு. இவங்களை யாரெல்லாம் வந்து பொண்ணு பார்த்துட்டு போறாங்களோ அந்த பையனுக்கு ஏதாவது ஒண்ணு ஏற்பட்டுரும், இல்லாட்டனா அந்த பையனோட வீட்டுல ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படும், ஒரு உயிர் பலி கூட ஏற்பட்டுடும். இதனால இந்த பெண்ணை வந்து இந்த ஊர்ல ராசி இல்லாத பெண்ணு அப்படின்னு அந்த ஊர் மக்கள் எல்லாருமே பேச ஆரம்பிச்சாங்க. இந்த நேரத்துல சிவபெருமான் மேல ரொம்ப அன்பு இருக்கிற ஞாயிறு கிழார் சிவபெருமான்கிட்ட போய் வேண்டாரு. அப்ப சிவபெருமான் சொல்றாரு, நீ திருவெற்றியூர்ல போயிட்டு அங்க இருக்கின்ற இறைவனை போய் வணங்கு, உன்னுடைய பிரச்சனைகள்லாம் தீர்ந்துடும் அப்படின்னு சொல்றாரு. அதனால தன்னோட பெண்ணை அழைச்சுக்கிட்டு அவரு திருவெற்றியூருக்கு போறாரு. அந்த இடத்துல தன்னுடைய பெண் தங்கறதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்துவிட்டு அங்கிருந்து ஞாயிறு கிழார் அவருடைய ஊருக்கு வந்துடுறாரு. அங்க இருக்கிற சங்கிலியார் பாத்தீங்கன்னா சிவபெருமானுக்கு வேணுங்கிற மலர்களை எல்லாம் கொய்து வந்து மாலையாக தொடுப்பது, மற்ற பணிகள்லாம் செய்துகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு சுந்தரர் வராரு. அந்த நேரத்துல அவர் வந்து சங்கிலியார பாக்குறாரு. பார்த்த உடனே ரெண்டு பேருக்குமே வந்து ரொம்ப பிடிச்சிடுது. ஆனா சிவபெருமான்கிட்ட தான் போய் முதல்ல வந்து சுந்தரர் சொல்றாரு, எனக்கு இந்த பெண்ணை பிடிச்சிருக்கு, நீ தான் போயிட்டு அவர்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்றாரு. அதனால சிவபெருமான் சங்கிலியாருடைய கனவுல தோன்றி சொல்றாரு, நீ பார்த்திருக்கிற சுந்தரரையே நீ கல்யாணம் செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்றாரு. உடனே சங்கிலியாரும் சரின்னு சொல்றாங்க. மறுநாள் சுந்தரரை பார்த்துட்டு சொல்றாங்க, நான் வந்து உங்களை மணம் செய்து கொள்றேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒரே ஒரு நிபந்தனை மட்டும் வைக்கிறாங்க. என்னன்னா, நீங்க இந்த ஊரை விட்டு எங்கேயுமே வெளியே போக கூடாது, இந்த ஊர்ல மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நிபந்தனையா இருக்கு. அதுக்கும் சரின்னு சொல்றாரு. ஏன்னா அவருக்கு வந்து இப்ப சங்கிலியார மணம் செய்யணும், அதனால சுந்தரரும் சரின்னு சொல்லிடுறாரு. சுந்தரருடைய கனவுல வர சிவபெருமான் சொல்றாரு, நீ வந்து அவளை மணம் செய்து கொள், அவ சொல்றதுக்கும் நீ சரின்னு சொல்லிடு அப்படின்னு சொல்றாரு இறைவன். இதையும் வந்து சுந்தரர் கேட்டுக்கிறாரு. அதுக்கப்புறம் சொல்றாரு, நீ அவட்ட வந்து சத்தியம் செய்யணும் அப்படிங்கிறதையும் சொல்றாரு. அப்போ சுந்தரர் வந்து சொல்றாரு, நான் சத்தியம் செய்யணும்னா சிவபெருமானே, அவளை நான் கருவறைக்குள்ள கூட்டிட்டு வந்து சத்தியம் செய்யும் போது நீ கருவறைக்குள்ள இருக்கக்கூடாது, அந்த இடத்துல இருக்கிற மகிழ மரத்துக்கு கீழே நீ உட்காந்துக்கணும், அதனால அவட்ட நான் சத்தியம் பண்ணிடுறேன், நான் இந்த ஊரை விட்டு போக மாட்டேன்னு. உன் முன்னாடி சத்தியம் பண்ணாதானே அது பலிக்கும், நீ தான் கருவறைக்குள்ளேயே இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இவர் வந்து சுந்தரர் யோசிச்சு ஒண்ணு சொல்றாரு. உடனே சிவபெருமானுக்கும் அது தெரியுது, சரி இவன் நம்ம கையிலேயே இவன் திருவிளையாடல் ஆடுறானே, இவனை நம்ம வேற வகையில தான் சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த நேரமே என்ன பண்றாரு, சங்கிலியாருடைய கனவுல போயிட்டு சொல்றாரு, நாளைக்கு அவன் சத்தியம் செய்யறேன் அப்படின்னு சொன்னானா நீ மகிழ மரத்து கீழே வந்து அவனை சத்தியம் செய்ய சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாரு. அடுத்த நாள் என்ன ஆகுது, சுந்தரர் வந்து நான் சத்தியம் செய்யறேன், நீ வேணா வா நான் வந்து சிவபெருமான் முன்னாடியே சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே வந்து சங்கிலியார் சொல்றாரு, இல்ல இல்ல நான் தெய்வமா நினைக்கிறது வந்து மகிழ மரம் தான், அந்த மகிழ மரத்தையே நான் தெய்வமா நினைக்கிறதுனால மகிழ மரத்துக்கு முன்னாடி வந்து சத்தியம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே மகிழ மரத்துக்கு முன்னாடி இவர் வந்து சத்தியத்தை செய்யறாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா ஊரார் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நண்பர்களோட ஆசையோட சுந்தரருக்கு வந்து சங்கிலியாரோட இனிதா திருமணமானது நடைபெறுது. இதற்கப்புறமா சுந்தரருக்கு வந்து தன்னுடைய முதல் மனைவி பரவையாருடைய ஞாபகம் வருது. இதனால சுந்தரருக்கு வந்து கண் பார்வையானது பறிபோக போகுது. அதெல்லாம் எப்படி அப்படிங்கிறத நம்ம அடுத்த காணொளியில பார்க்கலாம். நன்றி.